வயநாட்டுக்கு ஷூட்டிங்காக போன rahul gandhi அவர்களை மக்கள் ஓட ஓட விரட்டி இருக்காங்க.
MP MLA ആക്കി ആൾക്കാരെ വഴി കൊടുത്തിട്ടാണ്.
இதை பற்றி இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். வயநாட்டில் கேரளாவில் மிகப்பெரிய ஒரு துயரம், சொல்ல முடியாத ஒரு துயரம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 300க்கு மேற்பட்டவர்கள் இதுவரைக்கும் உயிரிழந்ததாக சொல்லியிருக்காங்க. 200க்கு மேற்பட்டோர் இதுவரைக்கும் அவங்கள பற்றி எந்த தகவலும் இல்லை அப்படின்னு அரசாங்கம் சொல்லிட்டு வருது. இப்படி இருக்க வேளையில வயநாட்டில் முழுக்க முழுக்க இராணுவம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து இராணுவம் மீட்பு பணியில் ஈடுபட்டதையும் நம்மளால காண முடிஞ்சுது. 2 நாளில் ஒரு பாலத்தை கட்டமைச்சு இக்கரையிலேருந்து அக்கறைக்கு உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், மீட்பு வாகனங்களாக இருக்கட்டும், எல்லாமே போகிறதுக்கு இராணுவம் உதவி பண்ணிட்டு இருக்கு. அதே நேரத்தில் இராணுவத்தோட சேர்ந்து RSS போன்ற அமைப்புகளும் கடுமையாக பணியாற்றிட்டு வர்றாங்க. இந்த துயரமான சம்பவங்களுக்கு இடையே இங்கு கேவலமான அரசியலும் செய்யப்படுகின்றன. ஏன்னா கேரளாவோட வயநாட்டோட எம்பியா இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பப்பு rahul gandhi. இவர் 2 தொகுதியில் நின்னாரு. போன வாட்டி 2 தொகுதியில் நின்னாரு. உத்தரப்பிரதேசத்தில் மண்ணை கவுன உடனே வயநாட்டில் எம்பியா தொடர்ந்தாரு. அதாவது rahul gandhiயை பொறுத்த அளவுக்கு wayanad அப்படிங்கிறது அவருக்கு வந்து இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி மாதிரி தான். ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் தான் அவர் வெற்றி பெறணும்னு எண்ணது. போன தடவை அங்கே மக்கள் அவரை புறமுதுகிட்டு ஓட வச்சாங்க. அதனால் அவர் வந்து இந்த வாட்டியும் மனசுக்குள்ள ஒரு பயத்தினால வயநாட்டில் போட்டியிட்டாரு, வெற்றி பெற்றாரு. அங்கே உத்தரப்பிரதேசத்துலையும் வெற்றி பெற்றாரு. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள தொகுதியை மட்டும் தக்க வச்சுட்டு வயநாட்டை கைவிட்டாரு. இந்த கோபம் மக்கள் மத்தியில் கடுமையாக இருக்கையில் rahul gandhi மிகப்பெரிய நாடகங்களை அரங்கேற்ற தொடங்கினாரு. அதாவது பாராளுமன்றத்தில் இந்த நிலச்சரிவு ஏற்பட்ட அதே நாளில் பாராளுமன்றத்தில் தூங்கி எந்திரிச்சு வந்து ஒரு 11-12 மணி இருக்கும். அப்போ சொல்றாரு, உடனடியாக வயநாட்டுக்கு வந்து இராணுவம் போக வேண்டும், ஹெலிகாப்டர் போக வேண்டும், அங்க மீட்பு நடவடிக்கை துரிதப்படுத்த வேண்டும் அப்படின்னு பேச அப்ப உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா அவர்கள் எந்திரிச்சு, அப்பா எல்லாம் போய் காலையிலே மீட்பு பணிகளை தொடங்கியாச்சு, நீங்க கொஞ்சம் உட்கார்றீங்களாப்பா அப்படின்னு வாயை மூடி உட்கார வச்சுட்டாப்ல. உடனடியாக பப்பு rahul gandhi அடுத்த ஒரு முயற்சியில இறங்குறாப்ல. எப்படியாவது நம்ம வந்து ஒரு பரபரப்பை உண்டாக்கி ஒரு விளம்பரத்தை தேடணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியோட, அது மட்டும் இல்லை, தனது தங்கை வந்து வயநாட்டில் அடுத்து போட்டியிட போறாங்க அப்படிங்கிறதுனால உடனடியாக மூட்டை முடிச்செல்லாம் கட்டி வயநாட்டுக்கு போறாப்ல. வயநாட்டுக்கு போய் அங்கே பல்வேறு கேமராவை அங்கங்கன்னு ஃபோட்டோ எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 30-40 கேமரா இருக்குன்னு நினைக்கிறேன். இவங்க rahul gandhi டீமோட போன கேமரா பயங்கரமாக ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்து முடிச்சு இராணுவ மக்களுக்காக கட்டமைக்கப்பட்ட அந்த பாலத்தை கடந்து ஜீப்பில் ஏறி கிளம்பின உடனே அங்கிருந்த காங்கிரஸுக்கு ஓட்டு போட்ட காங்கிரஸ்காரர் ஒருத்தர் வந்து ஓடி போய், நீ எதுக்கு இங்கே வந்த, எதுக்கே நீ இங்கே வந்த, கீழே இறங்கி மக்களோட மக்களாக நிற்காம எங்கே ஓடுற, உனக்கு தான் நாங்கள் ஓட்டு போட்டோம், உன்னை தான் எம்பி ஆக்குறோம் அப்படின்னு அவருக்கு தெரிந்த ஹிந்தியில் கண்ணா பின்னான்னு திட்டி மலையாளத்திலையும் திட்டுறாரு. இப்போ திட்டுறவர் பக்கம் கொஞ்சம் கூட திரும்பி பார்க்காம rahul gandhi அந்த பக்கமே பார்த்துட்டு ஓடியே போன காட்சியெல்லாம் அங்கே காண முடிஞ்சுது. குறிப்பாக மக்களுக்கு என்ன கோவம்னா, நீ வயநாட்டை விட்டுட்ட, எம்பிஏ ரிசைன் பண்ணிட்ட, எல்லாம் பண்ணிட்ட. அது மட்டும் இல்லாமல் இப்போ rahul gandhi ஒரு ஜோக்கராக இருந்தாலும் அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவர். அவர் போகிற இடத்துல எல்லாம் மிகப்பெரிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை இராணுவத்தோட கடமை, அவங்க இருக்க காவல்துறையோட கடமை. அப்படி பப்பு rahul gandhi அங்கே ஸ்பாட்டுக்கு போனப்ப மிகப்பெரிய பாதுகாப்பு கெடுபிடிகளால் மக்கள் துன்புறுத்தப்பட்டனர். மக்களுக்கு சுலபமாக அங்கே இவ்வளோ ஒரு துயரமான சம்பவத்தில் மக்களால் அங்கே இருக்க காவல்துறையினரால் பப்பு rahul gandhi வந்ததுனால மீட்பு பணியில் ஈடுபட முடியலை. இதனால கடும் கோபத்தோட மக்கள் rahul காந்தியை அடிச்சு விரட்டினாங்க.
നിങ്ങളെ ജയിപ്പിച്ച നാട്ടുകാരാണ്. നിങ്ങളെ MLA MP ഒക്കെ ആക്കി നാട്ടുകാരെ പറയുന്നത് നിർത്തണം അവിടെ. നിർത്തിയിട്ടില്ലെങ്കിൽ എന്താ അവിടെ തടയും, ഉറപ്പാ. അല്ല, നിർത്താൻ മതി. നിർത്താൻ മതി. Sir, sir, sir. Sir, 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 एक मिनट रुको. एक, प्लीज, एक मिनट रुको. സാറേ, അവിടെ തടയും. നിങ്ങളെ ജയിപ്പിച്ച ആൾക്കാരെ പറയും, അവിടെ നിർത്തിക്കോളി. നിങ്ങളെ ജയിപ്പിച്ച MP MLA ആക്കി ആൾക്കാരെ പറയും, ഇവിടെ നിർത്തിക്കോളി. और इधर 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 2 मिनट दो मेरे को। വിദ്യാക്ക, വിദ്യാക്ക, വിദ്യാക്കടെ ഞങ്ങൾ MLA ഉണ്ട്, MLA പറയാലോ. വിദ്യാക്ക നിർത്താൻ പറയും. सर, आप इधर का MP है और हम इधर का MP है, इधर का है। ദയവ് ചെയ്ത് ഞങ്ങൾക്ക് എന്താക്കണ്ട, ദയവ് ചെയ്ത് ഞങ്ങൾക്ക് പോലീസ് ആൾക്കാർ ഇവിടെ വരണ്ട. ഇതൊക്കെ ഇവിടെ MLA കാര്യം മറക്കണ്ട. ഇവിടെ ജയിപ്പിച്ചത് ഇവിടുത്തെ ആൾക്കാരാണ്. നിങ്ങൾ മറക്കാൻ സ്ഥിതിയാക്കാം. അല്ല പോയിട്ട് എന്താ അങ്ങോട്ട് പോയിക്കൂടെ? തടയാൻ എന്താക്കി? ബാരിക്കേഡിന്റെ അവിടെ പോയി തടയുണ്ട്. എല്ലാവരും തടയും, തടഞ്ഞിട്ടേ പോവുള്ളൂ. പട്ടാളം വന്നാലും പറ്റില്ല, വന്നിട്ട് കാര്യമില്ല. നാട്ടിൽ നിന്ന് പുറത്തിറങ്ങാൻ പറ്റില്ല. നിങ്ങളെന്തിനു വന്നേനോടെ? ഇവരെന്തിനു വന്ന് കാൽമ ചളിയാക്കാതെ എന്ത് കാണാൻ വേണ്ടി വന്നിട്ടുണ്ട്? മാന്താനും പാന്തായും ഇതിന് വന്ന ആൾക്കാർ വന്നിട്ട് ഗവൺമെന്റ് നിങ്ങൾ ചെയ്തു തരാൻ പറ്റും, ചെയ്തു തരും. നിങ്ങൾ ഡിപ്പാർട്ട്മെന്റ് ഇവിടെ വേണ്ട, കാര്യം പറഞ്ഞുതരാ.
നിങ്ങൾ എന്തിനാ വെറുതെ സമരം ഇങ്ങോട്ട് വരുന്നത്? നിങ്ങള് എന്തിന്?
പുറത്തിറങ്ങാൻ പറ്റൂല, കട നന്നാക്കാൻ പറ്റൂല. എപ്പോഴത്തെ പറഞ്ഞ കാര്യങ്ങൾ ചോദിക്കട്ടെ. ഈ കട തുറന്നാലേ ആ കടത്തോൻക്ക് എന്താക്കാൻ പറ്റുള്ളൂ? 10 ദിവസം കഴിഞ്ഞ് തിന്നാനും കുടിക്കാനും എന്തെങ്കിലും ഉണ്ടാക്കാൻ പറ്റുള്ളൂ. തുറക്കണ്ടാന്ന് നിങ്ങൾ ഡിപ്പാർട്ട്മെന്റ്, ഞാനല്ല, നിങ്ങൾ ഡിപ്പാർട്ട്മെന്റ്. സാറേ വരാൻ പാടില്ല. ഇപ്പൊ എന്റെ കൂടെ വന്ന എന്റെ കൂടെ ഒരു പയ്യൻ വന്ന് എന്റെ ഫാമിലി. അതല്ല സാറേ, സാറേ ഒന്നും ചെയ്യില്ല സാറേ. സാറേ അതല്ല സാറേ, എന്റെ കൂടെ വന്ന പയ്യൻ്റെ അടുത്ത് ചോദിച്ച് എന്റെ ഐഡന്റി കാർഡും ആധാർ കാർഡും.
இப்படி பப்பு rahul gandhi அடிச்சு விரட்டப்பட்ட சம்பவம் காங்கிரஸ்காரர்கள் மத்தியில மிகப்பெரிய பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா தமிழக காங்கிரஸ் தலைவராக இருக்கிற செல்வ பெருந்தகை இதை மறைக்கிறதுக்காக ஒரு தகவலை சொல்றாப்புல. என்னன்னா, பாத்தீங்களா rahul gandhi வந்து வயநாட்டில் போய் இறங்கி நிற்கிறாரு, ஆனா ஒரு மத்திய அமைச்சர் கூட அங்க போகல அப்படின்னு ஒன்னும் தெரியாத மாதிரி இங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்க இன்னைக்கு சரியான பதிலடி அவருக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏன்னா அன்னைக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கு மத்திய அமைச்சர் குரியன் அவர்கள் அங்க ரீச் ஆகுறாரு. அவர் இதுவரைக்கும் அங்க நின்று அங்க இருக்கிற மீட்பு பணிகள் எல்லாம் தொடர்ந்து பார்வையிட்டுட்டே வர்றாரு. அது மட்டும் இல்லாம மத்திய அரசு உடனடியாக அங்க தேவையான ஹெலிகாப்டரா இருந்தாலும் சரி, இராணுவ வீரர்களாக இருந்தாலும் சரி, அந்த பாலம் அமைக்கிறதுக்கு உடனடியாக வேறு மாநிலத்திலிருந்து ஏரோப்ளேன் மூலமாக உடனடியாக அங்கே எக்யூப்மெண்ட்லாம் கொண்டு கொடுக்கறதா இருக்கட்டும், முழு உதவி அந்த வயநாட்டில் ஏற்பட்ட அந்த துயரமான சம்பவத்துக்கு மத்திய அரசு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய கடமைகளை தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காங்க. ஆனால் இவங்க காங்கிரஸ் rahul gandhi எல்லாம் திசை திருப்புறதுக்கு கேவலமான அரசியலை பண்றதுல தான் இருக்காங்களே தவிர அந்த மக்களுக்கு உண்மையில என்ன வேணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறது பப்பு rahul gandhiயோட எண்ணமே கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் wayanad மக்கள் பப்பு rahul gandhiயை விரட்டி அடிச்சிருக்காங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.